ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து கேளக்கிய சித்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் வந்து ஆறாவது நாளாக வந்து நான் இந்த வழிபாடு செஞ்சிட்ருக்கிறேன். இந்த தீப ஒளியை பாருங்கள். நாங்கள் நம்ம வந்து நார்மலாக ஏற்றுற தீபம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். நான் மந்திரம் சொல்ல சொல்ல இந்த தீப ஒளியானது அப்படியே உயரத்தில் போய் வந்து எனக்கு காட்சி கொடுத்தது. நான் வந்து ம ஐயா நீங்கள் இருக்கிறீங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க பாருங்கள். இது நம்ம நார்மலாக ஏற்றுனா இந்த தீபம் இப்படி தான் எரியும். இந்த தீபம் எரியறதுக்கும் வித்தியாசத்தை நீங்களே கண் கூட பாருங்கள். இது வந்து நான் உணர்ந்ததை தான் எனக்கு வந்து இது உண்மையாக நடந்ததை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் எதுவுமே பேக் கிடையாது. நிறைய பேர் பாசிட்டிவ் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, எனக்கும் இந்த மாதிரியெல்லாம் நடந்ததுன்னு. நிச்சயமாக நல்லதே ந நினச்சி நம்ம வந்து அவரை மனசார மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி நம்ம வந்து இந்த மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா நிச்சயமாக அவர் வந்து காட்சி கொடுக்குறாரு. இந்த தீபம் வந்து எப்படி எரியுதுன்னு மட்டும் பாருங்கள். உயரத்தில் போயிட்டு வந்து அவ்வளோ இது பிரகாசமாக எரியுது. இந்த மந்திரம் சொல்ல சொல்ல இந்த தீப ஒளி வந்து உயரத்தில் போயிட்டு போயிட்டு வந்தது. இதுதான் எனக்கு இன்றைக்கி நடந்த மிராக்கள். நான் இது மாதிரி ந ஒரு சிலர் சொல்கிறீங்க, எனக்கு வந்து நானும் வழிபாடு செஞ்சேன் எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு சிலருக்கு வந்து சீக்கிரம் நடக்கும், ஒரு சிலருக்கு வந்து சீக்கிரம் நடக்காது. ஏன் அப்படின்னா சில நமக்கு வந்து கர்மாக்கள் இருந்துச்சு அப்படின்னா நம் முதல்ல வந்து நம்ம வ எந்த ஒரு கடவுளாக இருக்கட்டும், எதை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலும் வந்து முதல்ல நமக்கு இருக்கிற கர்மாக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க விலகும். அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு நமக்கு ஒரு நல்லது நடக்கும். இப்போ ஏதோ ஒரு ஜோசியர்கிட்டே போனோம் அப்படின்னாலும் கூட ஏதாவது நமக்கு ஒரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த நாற்பத்தி எட்டு நாள் பரிகாரம் செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது எதுக்கு அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நமக்கு நல்லது நடக்கும். நம்ம இன்றைக்கி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இன்றைக்கே வந்து நமக்கு நல்லது நடக்காது. கர்மாக்கள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக கர்மாக்கள் விலகினதுக்கு அப்புறம் தான் நன்மை நடக்கும். அதுக்கு தான் இந்த நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் வந்து பூஜை செய்யுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தீப ஒளியை பாருங்கள். நான் அந்த மந்திரம் சொல்ல சொல்ல எனக்கு கொடுத்த காட்சி இதுதான். இந்த நேரத்தில் வந்து எனக்கு வந்து கதவு ஜன்னல் எதுவுமே ஓப்பனில் கிடையாது, எல்லாமே க்ளோஸில் தான் க இருந்தது. குழந்தைங்க எங்கள் வீட்டிலலாம் தூங்கிட்டு இருந்தாங்க. நான் மட்டும்தான் இந்த வழிபாடு செஞ்சேன். அது மட்டும் இல்லை, ஃபேன் கூட ஓடலை. இது வந்து உண்மையாக நடந்தது தான். அப்படியே எனக்கு மெய் சிலிர்த்து போயிட்டேன் நானே. நான் வந்து எத்தனையோ கடவுளை வழிபாடு செஞ்சுருக்கிறேன், எத்தனையோ மிராக்கள் வந்து என்னோடய சேனலில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க என்னோடய சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து முருகர் வழிபாடு செய் செஞ்சு எனக்கு வெத்தலை தீபம் ஏற்றுந்தால நடந்த நன்மைகள், பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோ போட்டிருக்கிறேன். பிரம்ம முகூர்த்த பூஜை நாற்பத்தி எட்டு நாள் செஞ்சதுக்கப்புறமா எனக்கு என்ன மிராக்கள் நடந்தது, எத்தனை பிரச்சனைகள் வந்து எனக்கு விலகி போயிருக்கு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த சேனலில் வீடியோவாக கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க அதுவும் செக் பண்ணி பாருங்கள். இந்த வ இந்த சித்தரை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு மனசை வந்து ஒரு நிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் மந்திரம் சொல்லும் போது தான் உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன் போய் உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அப்போ தான் வந்து சித்தருடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். மனசை வந்து த தளர விடாமல் தொடர்ந்து வந்து இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வாங்க. நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.